மரியதாசே, சங்ககாலம் சங்ககாலம்னு சொல்லுவாங்களே, இப்ப நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறதான் சங்ககாலம்.
சார். எப்படிங்க
ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒரு சங்கம் இருக்கே, அதனாலதான் சங்ககாலம்னு சொன்னேன்.
என்னங்க, உங்க பொண்ணுக்கு சீட்டு வேணுமா?
சரிதான். ஆத்தாளும் பொண்ணும் அடுப்படியில் உட்காந்து சீட்டு விளையாட போறீங்களா?
இந்த சீட் இல்லைங்க, கான்வென்ட் சீட். இந்தாங்க அப்ளிகேஷன் ஃபார்ம்.
இந்த கான்வென்ட்லயா? இங்க ஆயிரக்கணக்கா பணம் கொடுத்தாலும் சீட்டு கிடைக்காதே. நீ தாசில்தாரு, சிபாரிசு பண்ணா சீட்டு கிடைக்கும். ஆனா அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ண மாட்ட.
சார்? நீங்க தாசில்தார் ஹஸ்பண்ட், அவங்க செல்வாக்க நீங்க பயன்படுத்த வேண்டியதானே?
ஓ, அப்படி ஒரு வழி இருக்கோ?
என்னது, நீங்க தான் இன்னைக்கு சவால் விட்டீங்களே, பொண்ணுங்க பொறுப்பெல்லாம் நானே கவனிச்சுக்கிறேன்னு.
ஓஹோ, நீ அங்கே வர்றியா?
உங்க சாமர்த்தியத்துல இந்த சீட்டை வாங்கி கொடுங்க, அடுப்படியில எனக்கு வேலை இருக்கு.
அப்பா, என்னை இந்த கான்வென்ட்ல சேர்த்து விடுங்கப்பா.
சார், அது குழந்தை.
அது எனக்கு தெரியாதா?
குழந்தை ஆசையை தீர்த்துவீங்க சார்.
பூனை கேட்டா வாங்கி கொடுக்கலாம். இது யானையில கேக்குது. அதுவும் இந்த கான்வென்ட்ல சேர்க்கணும்னா ஐயாயிரம் ரூபாய் டொனேஷனே கேட்பாங்களப்பா.
ஐயாயிரம் கேட்டா என்ன சார், உங்ககிட்ட தான் பொய்யாயிரம் இருக்கே.
ஏங்க கொஞ்சம் நில்லுங்க, இங்க நான் நிக்கிறது தெரியலையா?
கேட்லயே கலெக்ஷன் ஆரம்பிச்சுட்டாங்க.
இதெல்லாம் வாங்க, உள்ள ஆள் இருக்கு.
கைத்தடியே இத்தனை கெடுபடியா?
நேரா போய் வரிசையில கடைசியில நில்லுங்க.
என்ன சார், ரேஷன் கடை கியூவை விட இங்க மோசமா நிக்கிறாங்க. உங்க பொண்ணுக்கு சீட்டு கிடைக்குங்கிற நம்பிக்கையில யூனிஃபார்ம் வேற மாட்டி விட்டு கூட்டு வந்திருக்கீங்க.
ஏங்க, உங்க பொண்ணுக்கு இந்த ஸ்கூல்ல அட்மிஷன் கிடைச்சிருமா?
கண்டிப்பா கிடைக்கும். எப்படி அவ்வளவு நிச்சயமா சொல்றீங்க?
பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் டொனேஷன் கொடுக்க தயாரா இருக்கிறேன்.
பத்தாயிரம் ரூபாய் பணம் கொடுத்து படிக்கிற அளவுக்கு இந்த கான்வென்ட்ல என்னங்க விசேஷம்?
இங்க ஒரு வார்த்தை கூட தமிழ் சொல்லி தரது இல்லைங்க, எல்லாம் இங்கிலீஷ் தான். அதனாலதான் அட்மிஷனுக்கு இந்த போட்டி.
பாத்தியாடா மரியதாஸ், தமிழ்நாட்டுல பிறந்து தமிழை மறக்கிறதுக்கு பணம் கொடுத்து போட்டி.
இப்படியே போச்சுன்னா பிள்ளைங்க தாயை மறந்துட போதுங்க.
வீட்லயாவது தமிழ் சொல்லி கொடுங்க.
ஏங்க இப்ப என்னங்க பண்றது?
நீ சொன்ன மாதிரி பொய்யாயிரத்தை கையாண்ட வேண்டியதுதான்.
எப்படி? Okay sir.
ம், நீ வாமா.
Yes, principal here. Hello
hello, education டிபார்ட்மெண்ட்ல இருந்து பேசுறோம். கல்வி அமைச்சரோட பிஏ உங்க கூட பேசணுமா?
நான் தான் கல்வி அமைச்சருடைய பிஏ பேசுறேன்ப்பா.
சொல்லுங்க சார்.
ஒண்ணுமில்ல, உங்க ஸ்கூல் வாசல்ல கனகலிங்கம்னு ஒருத்தர் லைன்ல நிக்கிறார். கல்வி அமைச்சர் அவரோட பேசணும், கூப்பிடு.
கூப்பிடுறேன் சார், நீங்க லைன்லயே இருங்க சார். யோ சார், லைன்ல யாரோ கனகலிங்கம் இருக்கிறாரா? மந்திரி வீட்டுல இருந்து போன் வந்திருக்குது, கூட்டி வாயா.
சரி சார்.
இங்க கனகலிங்கன்றது யாரு?
அப்பா, உங்களை யாரோ கூப்பிடுறாங்க.
வணக்கம் சார். நீங்க தான் கனகலிங்கம்மா? மந்திரி வீட்டுல இருந்து போன்.
ஹலோ கல்வி அமைச்சர் பேசுறீங்களா?
ஹலோ,
மத்தியான சாப்பாட்டுக்கு நான் வீட்டுக்கு வரணுமா? வெரி சாரி, நான் என் குழந்தை அட்மிஷன் விஷயமா ஸ்கூலுக்கு வந்திருக்கேன்.
ஸ்கூலா? எந்த ஸ்கூல்?
ஸ்கூல் பேர் என்ன?
காயத்ரி வித்யாலயா.
காயத்ரி வித்யாலயா.
ச்சே, சுத்த பணம் புடுங்குற ஸ்கூலாச்சே. அங்க எல்லார்கிட்டயும் லஞ்சம் கேக்குறாங்களாமே அட்மிஷனுக்கு. லுக் here, நாங்க இன்னைக்கு இன்ஸ்பெக்ஷனுக்கு பட்டாளத்தோட அங்க வர்றோம் சார். இத சொல்லுங்க, பயந்துருவாங்க.
இந்த ஸ்கூல்ல டொனேஷன் வாங்குறாங்களா?
ஐயோ, டொனேஷன் இல்ல சார், வாங்குறது கிடையாது சார்.
இன்னைக்கு இன்ஸ்பெக்ஷனுக்கு வேற வர்றீங்களா?
வேணாம் சார், வேணாம் சார்.
ஐயா டொனேஷன் வாங்குறீங்க?
சார் நீங்களும் நானும் ரொம்ப ஃப்ரெண்டுன்னு சொல்லுங்க சார்.
இங்க பணம் எல்லாம் வாங்குறது இல்ல, இன்ஸ்பெக்ஷனுக்கு வராதீங்க.
இல்ல சார், ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி சார். அப்ளிகேஷன் கொடுங்க சார். உங்க குழந்தைய ஸ்கூல்ல சேர்த்தாச்சு, நீங்க போயிட்டு வாங்க சார்.
சரி,
நிறுத்துப்பா.
மம்மி,
என்னம்மா அட்மிஷன் கிடைக்கிறதுக்கு முன்னாலே யூனிஃபார்ம் எல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டியா?
ட்ரெயின் வர்றதுக்கு முன்னாடியே டிக்கெட் எடுக்கிறோம் இல்லைங்களா, அது மாதிரிதான் இதுவும்.
மம்மி எனக்கு அட்மிஷன் கிடைச்சிருச்சு.
அப்படியா? Very good. எங்க அங்க என் பேரும் யூஸ் பண்ணலையே.
உன் பேரை யூஸ் பண்ணல, என் மூளையை யூஸ் பண்ணி தான் சீட்டே வாங்கினேன். இது என்ன போ போன விவரமான ஆளுன்னு நீ தெரிஞ்சுக்குவ.
ம், வர வர உங்க போக்கே புதிரா இருக்கு.
இதெல்லாம் சாதாரணமான புதிருங்க. இதை விட பெரிய பெரிய புதிரெல்லாம் இவர்கிட்ட வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கு.
ஆமா, ஜீப் எங்க போகுது?
வீட்டுக்கு தான்.
ஏறிக்கடா.
என்னங்க இப்படி வாங்க. ம், கவர்மெண்ட் ஜீப்ல யாரையும் ஏத்த மாட்டேன்னு உங்களுக்கு நல்லா தெரியும்ல.
இது அங்கேயே சொல்லியிருக்கலாம்ல, இங்கேயே கூட்டு வந்த?
அவங்க முன்னாடி எப்படிங்க சொல்ல முடியும்? நீங்க அவங்களையும் கூட்டிட்டு ஆட்டோல வந்துருங்க.
ஆட்டோலையா?
ஆ, இந்தாங்க பணம். ம்,
மரியதாஸ்,
நீ அப்பா கூட வந்துருமா.
என்ன சார்?
இது கவர்மெண்ட் ஜீப்.
என்ன சார், அம்மா உங்களை அம்போன்னு விட்டு போயிட்டாங்க போல இருக்கு.
அம்போன்னு விட்டுட்டு போகல, ஆட்டோல வர சொல்லிட்டு தான் போயிருக்காங்க.
எதுக்கு சார் ஆட்டோ? பேசாம ஜீப்லயே போக வேண்டியதானே.
தாசில்தாராச்சே.
இந்த ஆசல்தாரா இருந்தா என்ன, அவங்க உங்க பொண்டாட்டி தானே. இதே மாதிரி என் பொண்டாட்டி மட்டும் சொல்லியிருந்தாலும் வச்சுக்கோங்க, இறங்கடி கழுதன்னு இருப்பேன், இறங்கடி கழுதன்னு இருப்பேன்.
என்ன சொல்லியிருப்ப? இன்னொரு தடவை சொல்லு.
உங்களுக்கு எதையுமே திருப்பி திருப்பி சொல்லணும், கழுதன்னு இருப்பேங்க.
அதனாலதான் நீ கழுதைக்கு புருஷனா இருக்க, நான் தாசில்தாருக்கு புருஷனா இருக்கேன்.
ஹலோ, இன்னைக்கு ராத்திரி எதுக்கும் ஜாக்கிரதையா இரு. கழுத உன்னை உதைச்சிட போகுது.
எது, என் பொண்டாட்டிய கழுதைன்னு முடிவு பண்ணிட்டாங்களா? இருக்கட்டும் இருக்கட்டும், இன்னைக்கு என் பொண்டாட்டிய போதி சுமக்க வச்சிடறேன்.
Hello hello, எனக்கு உண்மையா நீச்சல் தெரியாது. Hello miss, madam, hello hello.
ஏய்,
ஐயோ, சும்மா இருங்க.
அட ராதா, ராதா, என்னாச்சு?
ஒண்ணும் இல்லைங்க,
வாந்தி எடுக்கிற கேட்டா ஒண்ணு இல்லைங்கிற, என்னாச்சு?
எல்லாம் சரியா போயிடும். ஒண்ணும் இல்லைங்க.
எது கேட்டாலும் ஒண்ணு இல்லைங்கிற, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. என்ன? ஏமா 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 இங்க வாமா.
என்னடா என்னடா என்ன விஷயம்?
ராதா வாந்தி எடுத்தா கேட்டா ஒண்ணு இல்லைன்னு சொல்ற.
படா படா பைத்தியக்காரா. டேய் முரளி, ராதா முழுகாம இருக்காடா. உன்கிட்ட அவன் சொல்லல, பேரன் பிறக்க போறான்டா பேரன்.
ஏய், எனக்கு பேரன் பிறக்க போறான்.
ஏய், உனக்கு மகன்டா.
ஓ ராதா,
பார்வதி, பிறக்க போற பேர குழந்தைக்கு எங்க அப்பா பேரு சுடல மாடன்னு வச்சிருவோம்.
வாய மூடுங்க. சொடலையாவது கடலையாவது. ஒரு சுரேஷ், ரமேஷ், ராஜேஷ்னு நாகரிகமா பேர் வைக்கணுங்க.
நீ வா, நீ வா, அம்மாட்ட கேப்ப, நீ வா.
அம்மா, பிறக்க போற குழந்தைக்கு பேர் வைக்கிறதுல எனக்கும் உங்க அத்தைக்கும் ஒரு சின்ன தகராறு. நீ ஏன் சொல்ல என்ன பேர் வைக்கலாம்?
ஆம்பளை குழந்தையா இருந்தா நீங்க சொன்ன பேர் வச்சுக்கலாம். பொம்பளை குழந்தையா இருந்தா
பொண்ணா? இந்த குடும்பத்துல பொண்ணே பிறக்க கூடாது.
ஏன் மாமா அப்படி சொல்றீங்க? முத குழந்தை பொண்ணா இருந்தா குடும்பத்துக்கு அதிர்ஷ்டம்னு ஜோசியருங்க சொல்லுவாங்க.
அவங்க ஜாதக கட்டங்களை எண்ணி சொல்லுவாங்க, நான் வாழ்க்கையோட கஷ்டங்களை எண்ணி சொல்றேன். எங்க அப்பா நாலு பொண்ணுங்களை பத்தி லட்சாதிபதி ஆயிட்டார்.
அது அதிர்ஷ்டம் தானே மாமா?
கோடீஸ்வரரா இருந்தவரு லட்சாதிபதி ஆயிட்டாருன்னு சொல்ல வந்தேன். நாலு பொண்களை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்குள்ள அவர் சொத்தெல்லாம் அழிச்சிட்டார். அவ்வளவு ஏமா உங்க அப்பாவே எடுத்துக்க, முறை பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்குள்ள அவர் வீடு வாசல் அடமானம் வச்சிடல. அந்த நிலைமை உன் புருஷனுக்கு வரணுமா? அவன் ஏற்கனவே அப்பாவி, அவன் ஒரு பொண்ணை பெத்து வளர்த்து அது கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்குள்ள நடுத்தருக்கு வந்துருவான். என்ன நான் சொல்றதுல உண்மைதானே?
அப்பா, உங்க அனுபவத்துக்கு நீங்க எது சொன்னாலும் கரெக்டா இருக்கும்பா.
அதனால முதல்ல டாக்டர் அம்மாவை போய் பாருங்க. வயித்துல இருக்க குழந்தை ஆனா பொண்ணான்னு தெரிஞ்சுக்க மிஷின் வந்திருக்கான். பொண்ணா இருந்தா கருவை கலைச்சிரு.
ஐயோ, என்ன இப்படி சொல்றீங்க? அது பாவம் இல்லையா அத்தை?
இதுல என்ன பாவம்? டேய் முரளி, உன் பொண்டாட்டிக்கு ஒண்ணுமே புரியல, நாட்டு நடப்பு எடுத்து சொல்லு.
தனலட்சுமி வா, தனலட்சுமி வா. யார் வந்திருக்கான்னு பாரு.
யாருங்க? வாமா ராதா, உன் வீட்டுக்காரர் வரல?
வந்தாருமா, ஃப்ரெண்ட பாத்துட்டு வரேன்னு போயிருக்காரு.
உள்ள மாமா.
வாடி கண்ணு, ராஜாத்தி நல்லா இருக்கியாம்மா?
நல்லா இருக்கேன் பாட்டி.
ஏம்மா, உன் புருஷன் உங்ககிட்ட பிரியமா இருக்கார்ல?
இருக்காரு.
என்னடி இது இழுக்கிறா?
பொழுதன்னைக்கும் அத்தை சொல்றதுதான் கேக்குறாருமா.
பொழுதுன்னைக்கும் அத்தை சொல்றதை கேட்டாலும் பொழுது போனதுக்கு அப்புறம் மெத்த சொல்றதை கேட்கிறாருல.
சும்மா இருட. என்னங்க, நம்ம ராதா முழுகாம இருக்காளா?
பலே பலே பலே, கூடிய சீக்கிரம் பேரம் பிறந்து என் முகத்துல மூத்திரம் அடிக்க போறான்னு சொல்லு.
ம், பிறந்த பேருந்தாமா பிறக்கணும், பேத்தி பிறக்க சான்ஸே இல்ல.
என்னம்மா சொல்ற?
அத்தையும் மாமாவும் சொல்லிட்டாங்கம்மா, வயித்துல இருக்கிறது பொண்ணா இருந்தா பெத்துக்க கூடாதா, கருவை கலைச்சிடணுமா.
கடவுளே! ஏம்மா, உங்க அத்தை மட்டும் பெண் குழந்தைய பெத்துக்கலையா?
அதை கட்டி கொடுக்கத்தான் வீடு வாசல்லாம் வித்து வீதிக்கு வந்துட்டாங்களா?
அது சரி, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தானே அது ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்னு தெரியும்.
இல்லப்பா, அதை கண்டுபிடிக்க அல்ட்ரா சவுண்ட் ஸ்கேனிங்னு வந்திருக்கா. அதுல டெஸ்ட் பண்ணி பார்த்தா பொறுக்க போறது ஆனா பொண்ணான்னு தெரிஞ்சிருமா.
அம்மா, விஞ்ஞானத்தினால எவ்வளவு ஆபத்து இருக்கு பாத்தியா?
டேய், இதை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும்டா.
முடியாது பாட்டி, நாளை காலையில ஒன்பது மணிக்கு அவங்க ஃபேமிலி டாக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட் எல்லாம் வாங்கிட்டாங்க.
ஒருவேளை பெண் குழந்தையா இருந்துட்டா?
அத்தையும் எங்க வீட்டுக்காரரும் கண்டிப்பா அதை அழிக்காம விட மாட்டாங்க.
கேட்டீங்களா இந்த அநியாயத்தை? கர்ப்பத்தை கலைக்க போய் இவ உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்துட்டா?
விட்டுருவேனா? ராதா, சர்வதேச லெவல் சம்பந்தி இருக்காரே, அவங்க ஃபேமிலி டாக்டர் பேர் என்ன?
புனிதவதி.
வணக்கம்,
Good morning. இருங்க இருங்க, இது பெண்களுக்கு மட்டும் பாக்குற இடம், ஆண்களுக்கு பக்கத்துல இருக்கு.
நான் பேஷண்டா வரல, உங்க ஃபேனா வந்திருக்கேன்.
என்ன சொல்றீங்க?
டிவியில பெண்கள் நல்வாழ்வை பத்தி பேசுனீங்க பாருங்க, ரொம்ப பிரமாதம், அற்புதம். இது மாதிரி யாருமே பேசினதில்லை. இத சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன். வர்றேன்.
கொஞ்சம் இருங்க, உட்காரலாமே.
இது பெண்களை பாக்குற இடமாச்சே.
நீங்க ரசிகரா தானே வந்திருக்கீங்க, உட்காருங்க.
Thanks.
டிவில என் ஸ்பீச்ச பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அடாடாடாடாடா, அஞ்சாறு பெண் பிறந்தா அரசன ஆண்டியாவான்னு பேசுனீங்களே, ரொம்ப கரெக்ட்.
நோனோ, நான் பெண்களை பத்தி அப்படி தப்பா பேச மாட்டேன், யார் பேசினாலும் அனுமதிக்கவும் மாட்டேன்.
அப்போ அப்படி பேசினது யாரு? ஓ, அது டாக்டர் திலகவதி, நீங்க புனிதவதி. இதுல கன்ஃபியூஸ் ஆயிட்டேன், சாரி.
That's all right. அப்புறமா கடைசியில பெண்களை பத்தி புதுசா ஒரு பாயிண்ட் சொன்னேனே, அதை கேட்டீங்களா?
இல்லையே, அந்த நேரம் பார்த்து என் வீட்டுல கரண்ட் கட் ஆயிருச்சு.
ஏ அடடா, மிஸ் பண்ணிட்டீங்களே. நான் என்ன சொன்னேன்னா, ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலேன்னு எல்லாரும் சொல்றாங்க. அது தப்பு. அதுக்கு அர்த்தம் அதல்ல. நல்லவை ஆவதும் பெண்ணாலே, கெட்டவை அழிவதும் பெண்ணாலேன்னு சொன்னேன். எப்படி?
அடாடாடாடா, பெண்களை பத்தி உயர்வா பேசுறதுக்கு இந்த நாட்டுல உங்களை தவிர வேற யாருமே இல்லைங்க.
அது மட்டும் இல்லைங்க, பெண்களுக்கு யாராவது கெடுதல் பண்ணா அவங்கள அழிச்சிருவேன்.
இவ்வளவு பேசுற உங்ககிட்டயே பெண் குழந்தையை அழிக்கிறதுக்காக இன்னைக்கு பத்து மணிக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்காங்க.
யாரு? மிஸ்ஸஸ் முரளியா?
ஆமாங்க, அது என் பொண்ணுதான். உங்ககிட்ட ஸ்கேனிங் பண்ணி பார்த்து கர்ப்பத்தில் இருக்கிறது பெண் குழந்தையா இருந்தா கருவை கலைக்கணும்னு என் மாப்பிள்ளை சொல்லுவாரு.
அதுக்கு நான் என்ன செய்யணும்?
ஒருவேளை உண்மையிலேயே கருவுல இருக்கிறது பெண் குழந்தையா இருந்தா அது ஆண் குழந்தைன்னு நீங்க ஒரு பொய் சொல்லணும்.
நோனோ, என் மெடிக்கல் ப்ரொஃபஷன்ல அப்படியெல்லாம் பொய் சொல்லக்கூடாது.
என்னங்க நீங்க நல்ல காரியத்துக்கு பொய் சொல்லலாம்னு வள்ளுவரே சொல்லியிருக்காருங்க.
உயிரே போனாலும் பொய் சொல்லக்கூடாதுன்னு ஔவையார் சொல்லியிருக்காங்க.
பெண்களுடைய முன்னேற்றத்திற்கு பெண்களை தான் தடைங்கிறத நிரூபிச்சிட்டீங்க. பெண்களை பத்தி நீங்க எல்லாம் டிவியில பேசுறதுக்கு தான் லாய்க்கு, காரியத்துல எதுவும் கிடையாது.
சார், அடுத்த வாரம் மலைமாட்சிக்கு பெண் குலத்தையும் தென்னை மரத்தையும் கம்பேர் பண்ணி ஒரு ஸ்பீச் கொடுத்துருக்க, மறக்காம பாருங்க.
ரொம்ப முக்கியம்.
அப்பா, என்னப்பா இங்க?
ஒண்ணும் இல்லம்மா, நெஞ்சு வலி, டாக்டரை பார்த்தா பிரச்சனை தீரும்னு நினைச்சேன், பிரச்சனை தீரல.
என்னப்பா சொல்றீங்க?
அது ஒண்ணும் இல்லம்மா, கோயிலுக்கு போனா எல்லாம் சரியாயிரும். வர்ற மாப்பிள்ள.
நில்லுங்க மாமா, ராதாவுக்கு ஸ்கேனிங் பார்க்க வந்திருக்கோம். முன்னெல்லாம் பத்து மாசத்துக்கு அப்புறம் தான் பிறக்க போறது ஆனா பொண்ணாங்கிறது தெரியும். இப்பெல்லாம் பத்து நிமிஷத்திலே தெரிஞ்சு போகும். நிச்சயமா எங்களுக்கு ஆம்பளை பிள்ளை தான் பிறக்க போகுது. தெரிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாரும் சந்தோஷமா கோயிலுக்கு போவோம். போங்க மாமா, போங்க.
மிஸ்டர் முரளி, ராதா கர்ப்பத்துல இருக்கிறது ஆண் குழந்தைதான்.
ராதா, நான் அப்பவே சொல்லல நமக்கு ஆம்பளை பிள்ளை தான் பிறக்குன்னு. ஏன் மாமா, பையனுக்கு என்ன பேர் வைக்கலாம்?
அது கூட ஸ்கேனிங்ல தெரியும், வீட்டுல போய் பேசுவோம்ப்பா.
அப்ப நாங்க வர்றோங்க.
மாசம் மாசம் மறக்காம ராதாவை செக்கப் கூட்டு வந்துருங்க.
ஆம்பளை பிள்ளையாச்சே, தினம் வந்துடுறோம். வாங்க மாமா.
டாக்டர், இயற்கையிலேயே ஆண் குழந்தையா இருந்ததுனால நீங்க பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லாம போச்சு.
நான் சொன்னது பொய் தான். ராதா கர்ப்பத்துல இருக்கிறது பெண் குழந்தைதான்.
டாக்டர், பெண்களை பத்தி நீங்க டிவியில பேசுறதுக்கு தான் லாயக்குன்னு சொன்னேன், அது தப்பு. நீங்க டிவி டவரோட உயர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி, வரேன்.